அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம நேற்று நம்ம சுயம் ஜோதி அப்படிங்கிற தலைப்பில் வந்த விஷயத்தை பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம வந்து அத்தியாயம் ஒன்பது சமஷ்டி பாவனையும் ஆத்ம அனுபவமும் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு விஷயத்த பார்ப்போம். இதில் வந்து மோசஸ் அப்படிங்கிற ஒரு புக்கில் வந்து எழுதியிருக்கிறத சாமி நம்மகிட்ட பகிர்ந்துக்கிறார். என்ன போட்டிருக்காருன்னா, கடவுளோட சிருஷ்டி அப்படிங்கிறது இந்த உலகத்தில் வந்து வேடிக்கையானதாக இருக்குது, ஆனால் அதுவாக தான் அழகாகவும் இருக்குது. கடவுளோட சிருஷ்டி, இந்த படைப்புகள் எல்லாமே வந்து உலகத்தில் வந்து வேடிக்கையாகவும் அழகாகவும் இருந்ததாக வந்து சொல்கிறாரு. அப்போது ஞானிகளுக்கு வந்து இந்த சிருஷ்டியில் வந்து எந்த வேற்றுமையும் இல்லைன்னு சாமி சொல்கிறார். அவங்க அதாவது அவங்க வந்து சிறையில், சிறைச்சாலை ஜெயிலில் வந்து இருந்தால் கூட இரும்பு கம்பிகள்லையும் செங்கற்கள்லையும் அவங்க வந்து அடிமையாக வந்து இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு வந்து அது ஜெயில் மாதிரி தெரியாமல் எந்த சிக்கலும் இல்லாமல் அவங்க வந்து இருந்துடுறாங்க. அவங்களோட மனசுங்கிறது எந்த விட சங்கடமும் அங்கே வந்து படாமல் இருக்குது. ஆனால் மாளிகையிலையும் ஒரு அரண்மனையிலையும் இருந்தால் கூட அங்கே இருக்கிறவங்களுக்கால அந்த மனசுங்கிறது சார்ந்த அஞ்ஞானிங்களுக்கு அந்த விஷயத்தை வந்து அனுபவிக்க முடியுமா, சாந்த நிலையை வந்து அனுபவிக்க முடிய மாட்டேங்குது. இது எதனால் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஆசைகள்னால தான் அந்த மனசுங்கிறது சாந்தப்படாமல் இருக்கிறதா சாமி சொல்கிறார். இதே ஞானிங்க வந்து சிறைவாசல் இருக்கிறாங்க, அப்போ வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் அஞ்ஞானத்தில் இருக்கிறவங்க அரண்மனையில் இருந்தால் கூட அவங்க மனசு சந்தோஷப்பட மாட்டேங்குது. ஏன்னா மனசுங்கிறது சாந்த நிலையில் இல்லாத கடிக்கு அப்படிங்கிறார். அப்போ மனசுங்கிறது அமைதியாக இருந்துச்சு அப்படின்னா ஜெயிலில் இருந்தால் கூட சந்தோஷமாக இருக்கலாம். மனசு சந்தோஷமா இல்லைன்னா அரண்மனையில் இருந்தால் கூட அது ஜெயில் மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறார். இது காரணம் ஆசைகள் தான் அப்படிங்கிறார். அப்போ உண்மை பொருளுங்கிறது என்ன அப்படின்னா அந்த ஆத்மா தான். அந்த ஆத்மாவை நம்ம வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறார். அந்த உண்மை பொருளான ஆத்மாவை அனுபவிச்சோம்னா தான் நமக்கு வந்து சுதந்திரம் கிடைக்கும் அப்படிங்கிறார். நம்ம சொந்த வீடு இருக்குது அப்படின்னா, இப்போ ரெண்டு உதாரணம் சாமி சொல்றார். உதாரணத்தில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, ஒருத்தனுக்கு ஒரு வீடு இருக்குது, சொந்த வீடு. அங்கே வந்து தனம், சொந்தம், அதனோட சொத்துக்கள் எல்லாமே இருக்குது. அங்கே வந்து அதை தன் தன் வீட்டில் தான் சொத்து இருக்குதுன்னு தெரிஞ்சுக்காமல் இருக்கிற ஒருத்தர் இருக்கிறானாமா. இன்னொருத்தன் வந்து அங்கே அங்கே வந்து புதையல் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறானாமா. அதாவது தன்னோட வீட்டில் தனம் இல்லை அப்படின்னு, தன் வீட்டில் சொத்தெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு ஒருத்தன் நினச்சிட்டு இருக்கிறான். இன்னொருத்தன் வந்து இன்னொருத்தன் வந்து சொத்தே இல்லாமல் அவனும் வந்து வர்றான். இவங்க ரெண்டு பேருமே வந்து புதையலை வந்து தேடலாம் அப்படின்னு சொல்லி வெட்டுறாங்களாமா. அப்போது இந்த பணத்தை தான் வீட்டில் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு தான் வீட்டில் வந்து தேடும்போது ஒருத்தனுக்கு பணம் வந்து கிடச்சிருதாமா. பணம் கிடச்சிருது. ஏன்னா வெட்டினங்காட்டிக்கு ப பயனுங்கிறது கிடச்சிருது அப்படின்னு சொல்லி சாமி நமக்கு சொல்கிறார். இதே மாதிரி இந்த ஜீவன் வந்து அழுக்க அழுக்க வந்து பீடிச்சிருச்சு. அது வந்து பாவம்ங்கிற விஷயத்த வந்து செஞ்சிட்டு இருக்கிறதா சாமி நமக்கு சொல்கிறார். தெரியாமல் எப்படி வந்து தன்னோட சொத்து எல்லாமே வந்து தான் கிட்ட இருக்குதுன்னு தெரியாமல் அவன் வெட்டுறானோ, அதே மாதிரி இந்த ஜீவன் தான் இந்த பாவகரமான விஷயத்தை எல்லாத்தையுமே அழுக்கான விஷயங்களை செஞ்சிட்டு இருக்குது. இன்னொரு உதாரணம் சாமி இதை வந்து கொஞ்சம் புரிய வைக்கிறாரு. ஒரு கருப்பு பலகையையும் ஒரு கண்ணாடியையும் சாமி நமக்கு எடுத்துக்கிறார். இந்த கருப்பு பலகையோட சுபாவம் என்ன அப்படின்னா, எதையுமே வந்து பிரதிபிம்பமாக காமிக்காது. அது வந்து தேய் தேயின்னு தேய்ச்சாலும் அது வந்து சுரண்டுனாலும் அதில் எந்த பிரதிபிம்பமுமே வந்து தெரியாது. ஆனால் அந்த கண்ணாடியை எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து அழுக்கு இருந்தால் கூட, அதில் வந்து புழுதி அடைஞ்சிருந்தா கூட அதை சுத்தப்படுத்தினோம்னா, அதை வந்து அழுக்கா அந்த அழுக்கெல்லாம் தேய்ச்சி விட்டோம்னா அதோட பிரகாசத்தை வந்து நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நம்ம முயற்சினால அப்படின்னு சொல்லி சாமி நமக்கு சொல்கிறார். இந்த கருப்பு பலகை வந்து எவ்வளவு தேய்ச்சி அந்த அழுக்கை சுத்தப்படுத்தினாலும் அது வந்து வராது. ஆனால் இந்த கண்ணாடி வந்து அழுக்கை சுத்தப்படுத்தினோம்னா அது வந்து சுத்தமாயிடுறதா சாமி நமக்கு சொல்கிறார். அப்புறம் இந்த மனிதனோட உண்மையான சுபாவம்ங்கிறது இந்த தெய்வத்தன்மை வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறார். கடவுளுங்கிறவர் ஜீவனா வந்து எல்லாத்துக்குள்ளாரும் இருக்கிறாரு. இப்போ அப்படி கடவுளுங்கிறது ஜீவனா இருக்கிறங்காட்டிக்கு தான் ரிஷிகளுக்குள்ளாரையும் முனிவர்களுக்குள்ளாரையும் சித்தர்களுக்குள்ளாரையும் தீர்க்கதரிசிகளுக்குள்ளாரையும் அவர் இருக்கிறாரு. ஏன்னா அவங்க எல்லாரும் அதை புரிஞ்சுக்கிறாங்க, எனக்குள்ளார தான் கடவுள் இருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டங்காட்டிக்கு தான் அவங்க அவ்வளோ பெரிய ஞானத்தன்மை வாய்ந்தவங்களா அந்த விஷயத்தை அடைஞ்சாங்க. அப்போ நானே அவன் அப்படின்னு சொல்லி இவங்க முழு சக்தியையும் ஒன்று ஒன்று திரட்டி கர்ஜனை செய்து அதை வந்து புரிஞ்சுக்குங்க, நானே கடவுள் நானே அவன் அப்படின்னு சொல்லி முழுமையாக புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி சாமி நமக்கு சொல்றார். இப்போ மோசஸ்ங்கிறவர் இன்னொரு உதாரணம் சாமி சொல்றாரு. ஒரு வழியாக நடந்து போயிட்டு இருக்காராமா, ஒரு மலை ஒரு மலை தாண்டி நடந்து போயிட்டு இருக்காங்களாமா. அப்போ அங்க இருக்கிற புதர் வந்து தீப்பத்தி எரியுதாம்மா. தீப்பத்தி தீ பத்து தீ பத்திருச்சாமா, நெருப்பெல்லாம் வந்துருச்சாமா. அப்போ அங்க யார் அந்த நெருப்பு, ஒரு சத்தமும் கேட்குதாமா, யார் அங்க நெருப்பை போட்டது, அங்க எப்படி நெருப்பு எரியுது அப்படிங்கிறவர் மோசஸ் கேட்குறாராமா. அப்போ அங்க ஒளி மட்டும் வீசிச்சாமா, ஆனா வந்து நெருப்பு வந்து பிடிக்கலையாமா. இது என்னடா ஆச்சரியமா இருக்கு, ஒளி வருது ஆனா வந்து நெருப்பு தீ பிடிக்க மாட்டேங்குது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாராமா. ஆனா புதர்ல இருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சாமா, உனக்குள்ளார இருக்கிறது என்னோட சொரூபந்தான், அந்த ஒளியா இருக்கிறது நான் தான், அந்த ஒளி தான் வெளியில இப்ப வீசுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சொரூபம் கேட்டுச்சாமா. அப்ப இதே மாதிரி நமக்குள்ளார இருக்கிற ஆத்மாங்கிறது அவ்வளோ ஒரு ஒளிமையான ஒரு வஸ்து அப்படின்னு சாமி சொல்றார். பல பலன்னு ஆயிரம் அந்த வைர கற்களால் ஆனது அந்த வஸ்து அப்படிங்கிறார். அந்த ஆத்மாவோட உண்மையான சுகங்கிறது தன்னோட சுயமான இருப்பு தான் அந்த ஆத்மையான உண்மையான சுகம் அப்படிங்கிறார். அப்போது இதோட கண்டினியூஸை வந்து நாளைக்கு நம்ம பார்ப்போம். இந்த சமஷ்டி பாவனையும் ஆத்மானுபவமும் அப்படிங்கிற தலைப்பில் வர கண்டினியூவை வந்து நாளைக்கு நம்ம பார்ப்போம். இது வரைக்கும் சாமி முக்கியமாக போட்டிருந்தது என்னென்னா, நமக்குள்ளார அந்த ஆத்மா அப்படிங்கிற விஷயம்தான் ஜொலிப்பான வஸ்துவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாமி நமக்கு ஒவ்வொரு உதாரணத்துலையும் குறிப்பிட்டு வந்துருக்கார். அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம்.